சந்தானம் ஐயங்கார் வந்து எங்களுக்கு சோசியல் ஸ்டடீஸ் வாத்தியார், சமூக பாடத்துக்கு வந்து வாத்தியார். அவர் என்ன பண்ணாருன்னா, அந்த அப்ரஹாம் லிங்கன் என்ன சொல்லி கொடுத்தாங்கிறத சொன்னார் அவர். நல்லா கேட்டுக்கோங்க. அப்ரஹாம் லிங்கன் என்ன சொன்னா அப்படின்னா, democracy is by the buffaloes for the buffaloes of the buffaloes. நான் பாருங்க, இதுவரை எங்களுக்கு மறக்கவே இல்லையா. அப்ரஹாம் லிங்கன் கொட்டேஷன் வந்து மறக்கவே இல்லை. இந்த இவ்வளவு எலெக்ஷன்லேயும் அதான் நடந்திருக்குது, அதான் நடந்திருக்குது. மக்களை எருவு மாடுகளாகவே வச்சுக்கிறது ஆட்சியாளர்களுடைய கடமை. அதுக்கு அவங்க பயன்படுத்துகிற கருவிகளுக்கு பேர் பல்கலைக்கழகங்கள், கல்லூரிகள் எல்லாம் இருக்கணும். அவங்களே எருமையாகவே இருந்துக்கிறது. எவ்வளவுதான் குற்றச்சாட்டுகள் வந்தாலும் சரி, எவன் என்ன சொன்ன விமர்சனம் பண்ணாலும் சரி, அந்த எருமை மாட்டு மேலே மழை பெஞ்சது மாதிரி கண்டுக்காம அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறது. அந்த ஜனநாயகங்கிறத இன்னும் நம்ம ருசி பார்க்கல. இதெல்லாம் தெரியாம ஏதோ கடவுள் என்னை இப்படி படைச்சு விட்டாரு இப்படி நினைச்சுக்கிறதுக்காகவே கோயில் திருவிழாக்கள்.